Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சேமியா இட்லி செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். குழந்தைங்களுக்கு இந்த சேமியா பிடிக்காது, ஆனால் இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அருமையாக சாப்பிடுவாங்க. என்னத்தான் நம்ம சேமியா உப்புமாவு செஞ்சால் கூட, நூடுல்ஸுன்னு சொல்லி ஏமாற்றினா கூட தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டான இட்லி செஞ்சு கொடுங்க. அருமையான சட்னியோட நான் எல்லாத்தையுமே காலி பண்ணிவிடுவாங்க. லஞ்சுக்கு கூட இது கொடுத்து அனுப்பலாம். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நம்ம நிறைய இட்லி வகைகள் செஞ்சுருக்கோம். தட்டை இட்லி செஞ்சுருக்கோம், ரவா இட்லி கூட செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி சேமியா இட்லி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையானது பாருங்கள், இரநூறு கிராம் சேமியா, அணில் சேமியா தான் போட்டிருக்கேன். பிறகு நூறு கிராம் ரவை போட்டுக்கணும். இப்போ நம்ம அதோட துருவி வச்ச கேரட்டு சேர்த்திடலாம். பிறகு துருவி வச்ச தேங்காய் அதையும் சேர்த்திடலாம். இதெல்லாம் இந்த தேங்காவும் கேரட்டும் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னு நினச்சா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஆனால் கேரட் போட்டுக்கோங்க. தயிர் வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப புளிக்கக்கூடாது, லைட்டாக புளிச்சிருக்கணும், அவ்வளோதான். இந்த தயிர் தாங்க இதை சாஃப்ட்னஸ் கொடுக்குது. பிறகு நம்ம இரண்டு கரண்டி இட்லி மாவு இதில் ஊற்றிடலாம். புளிச்ச இட்லி மாவு தாங்க ஊற்றணும். ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றினா போதும், இந்த அளவே இருக்கட்டும். இரநூறு கிராம் சேமியாவுக்கு இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை ஊற வைக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு ஒன் ஹவர் கூட ஊற வைங்க. ஒன் ஹவர் ஊற வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, சீரகம், பிறகு பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை போட்டுடணும். போட்டு நம்ம அந்த இட்லி மாவில், சேமியா இட்லி மாவில் ஊற்றிடலாம். இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நாம் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒன் ஹவர் மூடி வச்சுடுங்க, அவ்வளோதான். பிறகு இதுக்கு தே இதுக்கு ஏற்ற ஒரு காம்பினேஷன் சட்னி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பொட்டுக்கடலை, புளி, வெல்லம் உங்களுக்கு வேண்டான்னா விட்டுடுங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மிளகா, ஒரு இஞ்சி துண்டுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இது வே அதாவது வெல்லத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வச்சுடுங்க, நல்லா இருக்கும். இப்போ இது இதை வந்து அப்படியே இதில் வந்து தேங்காய் சேர்த்தலை, அப்படியே நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு, கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் தாளிப்பு கொடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இது வந்து கெடாவே கெடாதுங்க, ரொம் ரொம்ப நேரம் இருக்கும். இப்போ நம்ம இதை பார்க்கலாம். இது ஊறு ஒன் ஹவர் ஊறிடுச்சு. பார்த்தா கெட்டியாக எல்லாம் தண்ணியெல்லாம் இழுத்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி ஆட் பண்ணணும், கரெக்டான விகிதத்தில் ஆட் பண்ணணும். இப்போ நான் கொ கொத்தமல்லி தழை, போட்டுட்டு அப்படியே கையிலே தூக்கி தூக்கி போடணுங்க, ரொம்ப பிசையக்கூடாது. அப்படியே தூக்கி தூக்கி போடுற மாதிரி அதை வந்து நம்ம கலந்து விடணும். பாருங்கள், இப்படி இந்த மாதிரி கலந்து விடணும், நசுக்காமல் கலக்கணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பிறகு நாம் இட்லி வார்த்துக்கலாம். இப்போ பா இட்லி துணி வந்து நான் இட்லி துணியில் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நான் அதிலேயே யூஸ் பண்ணுறேன். கையிலே எடுத்து நம்ம போடணும். ஒரு ஷேப்பு கரெக்டாக அதுக்கு ஒரு இது இது பண்ண ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே நம்ம அப்படியே சரி பண்ணி வச்சுருக்க போட்டு அப்படியே கரெக்டாக சரி பண்ணிட்டால் போதும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க இது, ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு பாருங்கள், தண்ணி கொதிக்கும் போது தான் இதை வைக்கணும். கொதிக்கும் போது தான் வச்ச இட்லி கூட ஆகட்டும், இந்த இட்லி ஆகட்டும், அப்போ தான் நல்லா இட்லி வந்து நல்லா இருக்கும். இப்போ இது புதுசாக கற்றுக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன், இது எல்லாருக்கும் தெரியும் தான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அருமையான இந்த இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அப்படியே பிச்சுட்டு போயிடுங்க டேஸ்ட்டு, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. வீட்டில் ஃபங்க்ஷன் பார்ட்டி இது மாதிரி இருந்தால் இது தாராளமாக செய்யுங்க. Bangalore To Salem food சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.